ஹலோங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Kamali from Naducauvery. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டே டூ தாங்க பார்க்க போகிறோம். டே ஒன் வீடியோ ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துடுங்க. ஓகேங்க, நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், நம்ம ரெண்டு பிளேஸ்க்கு போக போகிறோங்க. ஒரு மலை கிராமத்துக்கு போக போகிறோம், அப்புறம் லைட் ஹவுஸ் போக போகிறோம் தான். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இங்கே போகிற வழியில பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் இருந்துச்சுங்க. அதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீசா. எனக்கு வந்து தோசான்னு இருக்காதான்னு ஒரு ஏக்கமாக இருந்துச்சு. ஏன்னா தோசையெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. யூரோப் வந்துட்டு தோசையே கிடைக்கிறது இல்லை. இங்கே வீட்டில் மாவு பண்ணாலும் வின்டருக்கு வந்து மாவு பொங்குறதுக்கு பண்ண முடியாதுங்க. ஏன்னா வின்டர் டைமில் வந்து தோசை மாவு பொங்குறதுக்குள்ள அவ்வளோதான், அதனால நம்மளால பண்ண முடியல. ஸோ தீசான்றது தோசா இருக்க கூடாதான்னு ஒரு சின்னதாக ஒரு இது இருந்துச்சு. ஓகேங்க, இப்போ போகிற வழியில பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஈச்ச மரம் தாங்க இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ காய் இருக்குது பாருங்க. சின்ன வயசுல வந்து அடிச்சு ஈச்ச பழத்தை அடிச்சு சாப்பிட்ட ஞாபகம்லாம் வந்துச்சு. அங்கே ஒரு பயங்கரமாக காற்றடிச்சதுங்க. ஐயோ செம்ம காற்றடிச்சது. அப்புறம் அங்கேருந்து ஒரு மவுண்டெயின் போனோம். அங்கேருந்து அந்த நம்மளோட எரிமலை பார்த்தா வியூ வந்து சூப்பராக தெரிஞ்சிச்சு. அந்த வியூ பார்க்க தான் நாங்கள் வந்தோம். அதாங்க எரிமலை பயங்கரமாக இருந்துச்சுங்க. அந்த எரிமலையை சுற்றியுமே வந்து ஃபுல்லாக கருப்பாக தாங்க இருந்துச்சு. அதோட அனல் இன்னும் இருக்கு போல தெரியல. அப்புறம் இந்த மலைக்கு போகிற வழியில வந்து ஃபுல்லாக பயங்கரமாக காத்தடிச்சுதுங்க. என் அண்ணன் பொண்ணு அப்புறம் என் ஹஸ்பண்டோட அக்கா பொண்ணெல்லாம் இங்கே வந்தாங்கன்னா காற்றுல பறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி பயங்கர காத்தடிச்சுது. கொஞ்சம் ரிஸ்கான பிளேஸ் மாதிரி இருந்துச்சு. பயங்கர காத்தடிச்சா நம்ம கீழே விழுந்துருவோம், அந்த மாதிரி இருந்துச்சு. இது ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க வியூ பார்க்கறதுக்கு. நல்ல வெயிலும் இருந்துச்சு. அங்கே சின்னதாக ஒரு ஐலாண்டு தெரியுது, அது ஒரு ஐலாண்டுங்க. எல்லாருமே இங்கே வந்து ட்ரக்கிங் தாங்க ரொம்ப லைக் பண்ணுறாங்க. ட்ரக்கிங் நிறைய பேர் ட்ரக்கிங் போகிறாங்க, அப்புறம் சைக்கிளிங் பண்ணுறாங்க. பயங்கரமாக இருந்துச்சுங்க. ஒரு ஒரு வியூ பாயிண்ட்டுமே வந்து ஃபுல்லாக மலைங்க தாங்க இருந்துச்சு. போகிற வழியில அந்த ரோடு அதெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப வளைவாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இதாங்க நம்ம நான் வீடியோவில் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வில்லேஜ் தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். மாஸ்கான்ற ஒரு வில்லேஜ் தான். இந்த வில்லேஜில் வந்து இந்த கிராமத்தில் வந்து ஒரு தொண்ணூத்தொம்போது மக்கள் தாங்க வாழ்கிறாங்க. அந்த ஒரு கிராமத்தை பார்க்க தான் எல்லாரும் வராங்க. இங்கே பார்க்கிங்கே டைம் கிடைக்கவே இல்லைங்க. எல்லாமே ஃபுல்லாக பார்க்கிங் எல்லாம் ஃபுல்லாக இருந்துச்சு. யாராவது ஒருத்தர் கார் எடுத்தால் மட்டும்தான் நம்மளால கார் பார்க் பார்க் பண்ண முடிஞ்சிச்சு. அந்த கிராமத்துக்குள்ளே போயிட்டு ஒரு ஒரு வீடும் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி நம்ம லைட் ஹவுஸ் போகிறதுக்காக கிளம்பியாச்சு. ஸோ போகிற வழியில் அகைன் நிறைய வியூ பாயிண்ட் இருந்துச்சு. அந்த வியூ பாயிண்ட்லாம் கவர் பண்ணிகிட்டே தான் போயிட்டு இருந்தோம்.
இது ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. இதுவும் ஃபுல்லா மலை தான். எவ்வளோ மலை இருக்கு இந்த ஐலாண்டில். அப்பா எல்லா மலையும் சூப்பரா இருந்துச்சுங்க. இயற்கையின் அழகு இங்க பார்த்தோன்னா நல்லா இருந்துச்சுங்க. இயற்கை அழகு இங்க சூப்பரா இருந்துச்சு.
இளைய பருவம் மலையில் வந்தால் ஏகம் சொர்க்க சிந்தனை, இதழை வருடும் பனியின் காற்று கம்பன் செய்த
நம்ம ஊர்ல ஊட்டி கொடைக்கானல் மலை தான் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இங்க வந்து பார்த்தம்போது புதுசா இருந்துச்சுங்க. அந்த கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு வர்றதுக்கு வந்து நம்மளுக்கு எப்படியும் ஒரு ஒன் ஹவர் அப்புறம் தான் வந்து ஒரு கிராமமே தெரிஞ்சிச்சு. அந்த கிராமம் தாங்க இது. இந்த கிராமத்துல வந்து நிறைய மக்கள் இருந்தாங்க. இப்ப நம்ம எங்க போறோம்னா இந்த லைட் ஹவுஸ் பார்க்க தாங்க போறோம். இந்த லைட் ஹவுஸ் பார்க்கறதுக்கு போகிறதுக்கு பிரைவேட் கார், பிரைவேட் பஸ்ஸு, ஆஹ் அப்புறம் பிரைவேட் பைக்கு யாருமே அலோவ் பண்றது இல்லைங்க. அங்க கவர்மெண்ட் பஸ் தாங்க அலோவ் பண்றாங்க. அந்த பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு அப்புறம் பஸ்ல போயாச்சுங்க. போற வழியில ரொம்ப பயமா இருந்துச்சுங்க. அப்படியே எங்கேயோ ஒரு பெரிய மலைக்கு போயிட்டு அந்த சுத்தி சுத்தி போறதுலாம் ரொம்ப பயமா இருந்துச்சு. அப்புறம் எப்படியோ அந்த லைட் ஹவுஸ் வந்தாச்சு. அங்க சின்னதா தெரியுது, அதாங்க லைட் ஹவுஸ். லைட் ஹவுஸ் போறதுக்கு முன்னாடி சும்மா வீடியோ எல்லாம் கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருந்தோம். பார்க்கதாங்க அலையெல்லாம் ரொம்ப சின்னதா இருக்கு. ஆனா உட்காந்து எனக்கு தான் தெரியும் அலை எவ்வளவு பெருசா இருந்து ரொம்ப பயமா இருந்துச்சுங்க. ஃபுல்லா பயங்கர காத்து, பயங்கர பெரிய பெரிய அலை தாங்க வந்துச்சு. இந்த அலை வந்து ஃபுல்லா வரத்துக்காக இடம் இல்லை. அதனால கல்லுல பட்டு பட்டு ஃபுல்லா நுரையாவே இருந்துச்சு. பாருங்க, அலை ஒண்ணு ஒண்ணு எவ்வளோ பெருசா எழும்பி வருது. சூப்பரா இருந்துச்சுங்க பார்க்க. அந்த இடத்துல நான் ஒரு பத்து நிமிஷம் ஆஹ் இருபது நிமிஷம் நான் உட்காந்து அந்த அந்த அலையெல்லாம் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேங்க. சூப்பரா இருந்துச்சு. நிறைய வயசானவங்க எல்லாரும் வராங்க. குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்கல இருந்து எல்லாரும் வராங்க. நடக்க முடியலனாலும் ஒரு ஸ்டிக்கை வச்சு வயசானவங்க எல்லாம் வருவாங்கங்க. இங்க ஒரு வியூ பாயிண்ட் பார்த்தோம். இங்கேயுமே மலை, பீச் அந்த மாதிரிதாங்க இருந்துச்சு. ஃபுல்லா சூப்பரா இருந்துச்சு. இங்க வந்து நாங்கெல்லாம் குளிக்கலங்க. ஆனா ரெண்டு மூணு பேர் வந்து குளிச்சாங்க. தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. நல்லா வெயிலும் அடிக்குது. ஆனா ரொம்ப தண்ணி வந்து ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு பேர் குளிச்சாங்கங்க. அதை நாங்க பார்த்தோம். அவ்வளோ நல்ல சில்லுங்க. எப்படிதான் குளிக்கிறாங்களோன்னு தெரியல. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு பஸ்ஸுக்காக எல்லாரும் வெயிட் பண்றாங்க பாருங்க.
கீழேயே காரெல்லாம் பார்க் பண்ணிட்டு எல்லாரும் பஸ்ல வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து ரிட்டர்ன் போகும்போது நாங்கள் பஸ்ஸில் போகல, நாங்கள் வந்து நடந்தே போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நடக்கணும், ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ். சரி ஓகே, நடந்துகிட்டே வியூலாம் பார்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நடந்தே வந்தாச்சு. ஒன் ஹவருக்கு ஒரு பஸ் தாங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. போகிற வழியில் அந்த வியூ தாங்க இருந்தது. எங்கே பார்த்தாலும் வியூ வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. மலையும் வந்து நேராலாம் இல்லை, வளைஞ்சு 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 ரொம்ப கஷ்டமான மலை வளைவுகள்லாம் இருந்துச்சு. ஆ இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து கல்லெல்லாம் விழக்கூடாது, மலையில சம்டைம்ஸ் சரிவு வரும்ல, அதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா ஒரு திக்கான கம்பி போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. இன்கேஸ் கல்லெல்லாம் விழுந்துச்சுன்னா அந்த வலைக்குள்ளேயே மாட்டிடும், கீழே எதுவும் வராது. இதில் நம்ம ஊட்டி கொடைக்கானல் நம்ம இந்த மாதிரி பார்த்துருப்போம். அப்புறம் இங்கே பார்த்தீங்களா, இது வந்து சின்ன ஒரு குகை மாதிரி இருந்துச்சுங்க. ஐயோ ஃபுல்லாக வந்து இதில் வெளில வரத்துக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. அவ்வளோ ஒரு இருட்டுங்க. தூரமாக அந்த லை அந்த வெளிச்சம் இருக்குது, ஆனால் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்கும். பயங்கரமாக இருந்துச்சுங்க. கீழே என்ன இருக்குது, ஒரு பள்ளம் இருந்தால் கூட தெரியாது. ஆனால் வந்து ரொம்ப சேஃபாக தான் இருந்துச்சு. ஏன்னா பஸ் எல்லாம் போகிற ரூட் அது, அதனால சேஃபாக தான் இருக்கும். அப்புறம் அங்கேருந்து வந்தாச்சு. நாங்கள் நடந்து போகும்போது நிறைய பேரும் நடந்து வந்தாங்கங்க. அப்புறம் நாங்களும் அங்கே இருக்க வியூ எல்லாம் பார்த்துட்டு நடந்து வந்தாச்சு. கொஞ்சம் டைம் எடுத்துச்சுங்க, ஒரு ஒன்றரை மணி நேரம் எடுத்துச்சு அந்த மலையில இருந்து வர்றதுக்கு கீழே. ஐலாண்ட்னாலே கடல், மலை அதுதாங்க இருந்துச்சு. ஃபுல்லாக அலை தான், மலை தான். அப்புறம் sunset பார்க்கறதுக்காக வந்தோம். இங்கேயுமே பயங்கரமான காத்துங்க, பயங்கரமான அலை. ஒரு ஒரு அலையும் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. அந்த பாறையில மோதி அந்த அலை அலையெல்லாம் எழும்பும் போது சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு.
எங்க நீரோடி காத்துல வீசுமையா ஒத்த மர கள்ளும் உப்பு.
உள்ள பார்த்தா ஒரே கார், பயங்கரமான கார்லாம் நின்னுச்சு. அப்புறம் சரி நம்மளும் போய் உள்ள போய் பார்க்கலான்னு பார்த்தா அங்கே வந்து ஈஸ்டருக்காக சர்ச்சில் வந்து எல்லாரும் வந்திருந்தாங்க. நல்லா செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்க. நம்ம ஊரில் தேரெல்லாம் கொண்டு வருவாங்கல்ல, அதே மாதிரி தாங்க இங்கேயும் பண்ணாங்க. அவ்வளோ அழகாக அவ்வளோ நீட்டாக பண்ணாங்கங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்க. நீங்கள் இந்த வீடியோவில் நம்ம இதுதான் பார்த்துருக்கோம். இதோட வீடியோ வந்து கண்டினியூ ஆகும். டே த்ரீ இது. ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது டாடா, பாய் பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.